கவி நிலவு இணையவழி வானொலி மற்றும் கவி நிலவு குழுமம் இரண்டிற்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கவி நிலவு இணைய வானொலியின் நிறுவனர் ஐயா மாணிக்கம் அவர்களை இந்த தருணத்தில் நன்றியோடு நினைவுகூர விரும்புகின்றேன். ஏனெனில் உலக அளவில் இணைய வானொலி எதன் மூலமாக மக்கள் அனைவரிடமும் நல்ல கருத்துக்களை கொண்டு சேர்க்கும் விதமான ஒரு சமூக சேவை செய்யக்கூடிய ஒரு சிறந்த பண்பாளர் தான் நம்முடைய நிறுவனர் ஐயா. அவர்களுக்கு இந்த தருணத்தில் நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கின்றேன். கவி நிலவு என்பது கவிதையோடு கூடிய ஒளி வீசக்கூடிய நிலவு இந்த இணைய வானொலி என்று தான் கூற வேண்டும். கவிதைகள் வாயிலாகவும் பட்டிமன்ற குழுக்கள் வாயிலாகவும் பன்முக திறமை உடையவர்களை இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டும் விதமாக இணைய வழியிலும் நேரடி நிகழ்விலும் பல்வேறு நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற நிறுவனர் அவர்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர், செயலாளர் ஆகியோர் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள் பல. இன்று நாம் கொண்டாடக்கூடியது எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம். நம் நாடு, நமது தேசம், நாம் தான் இந்நாட்டின் எதிர்காலம். நாட்டு விடுதலைக்கு இன்னுயிர் தந்த தியாகிகளை நினைவு கூறக்கூடிய ஒரு பொன்னாள். அப்படிப்பட்ட பொன்னாளில் நாம் சுதந்திர காற்றை இன்று வரை சுவாத்தி சுவாசித்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு உறுதுணையாக இருந்த தியாக செம்மல்களான காந்தி, அம்பேத்கர், சர்தார் வல்லபாய் படேல், பாரதி, கொடிகாத்த குமரன், வேலு நாச்சியார், இன்னும் பல எத்தனையோ தலைவர்கள் அவர்களுடைய இன்னுயிர் தந்து செங்குருதி ஈந்து அதன் வாயிலாகத்தான் நாம் இன்று சுவாசிக்கின்ற சுதந்திர காற்று மென்மேலும் ஒளி வீசி கொண்டிருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சுதந்திர இந்தியாவில் நாம் வாழ்கின்றோம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். திருமதி கா. கற்பகவல்லி, திருவில்லிபுத்தூர்.